ஓம் நமோ லக்ஷ்மி நரசிம்மாய நாராயணாய கோவிந்தாய நமோ நமோ நமோஸ்துதே. பக்த கோடிகளே, அதாவது ஸ்ரீமன் நாராயணமூர்த்திக்கு மகாவிஷ்ணுவுக்கு உகந்த விரதம் என்பது பல உண்டு. அதிலே சிறப்பு வாய்ந்த விரதம் என்பது ஏகாதசி விரதம். இந்த ஏகாதசி விரதத்தை நாம் கடைப்பிடிப்போமேயானால் இதில் என்னென்ன நன்மைகள் பயன்கள் உள்ளது என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். பிறகு அதன் முறைகளையும் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். தெரிந்து அறிந்து கொண்டு அந்த ஏகாதசி விரதத்தை நாம் மேற்கொண்டால் முழுமையான பலனை நாம் அனுபவிப்போம். மகாவிஷ்ணுவுடைய பூர்ணத்துவமான அருளும் நமக்கு கிட்டும். அதாவது அம்பரீஷன் என்கின்ற ஒரு பக்தன் மிகவும் ஸ்ரீமன் நாராயணமூர்த்தி மீது பக்தி கொண்டவன். அவன் திருவடியிலே சரணம் என்று சரண் புகுந்தவன். பகவான் அவனுடைய பக்தியை மெச்சி தன்னுடைய சுதர்சன சக்கரத்தையே அவனுக்கு பரிசாக அன்பளிப்பாக அளித்தார் என்றால் எத்தகைய பக்தனாக அவன் இருந்திருப்பான் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அப்படிப்பட்ட அம்பரீஷனுக்கு பகவானுக்காக நாம் மிக கடுமையான ஒரு விரதம் இருக்க வேண்டும். அவருக்கு முழுமையான அவனுடைய திருப்பாதங்களிலே நாம் சரண் புக வேண்டும் என்றால் அத்தகைய விரதம் என்ன விரதமாக நாம் ஏற்படுத்த இருக்க வேண்டும் என்று அவன் யோசித்து கொண்டிருந்த வேளையிலே அவன் குடிலுக்கு நாரத மகரிஷி அவர்கள் விஜயம் செய்கின்றார். நாரதர் மகரிஷி விஜயம் செய்தவுடனே அவருடைய திருப்பாதங்களை வணங்கி அவருக்கு சேவை செய்த பிறகு, மகரிஷி அவர்களே, நான் பகவானுக்காக ஒரு விரதம் இருக்க வேண்டும், கடுமையான விரதம் இருக்க வேண்டும். அது எத்தகைய விரதம், அதனுடைய முறைகள் என்னவென்று நாரத மகரிஷியிடம் அம்பரீஷன் கேட்கின்றார். அதற்கு மகரிஷி அவர்கள், அம்பரீஷா பக்தனே, மகாவிஷ்ணுவுக்கு மிகவும் சக்தி வாய்ந்த விரதம் என்பது ஏகாதசி விரதம். அந்த ஏகாதசி விரதத்தை நாம் ஒரு வருட காலம் நாம் கடைபிடிக்க வேண்டும். ஒவ்வொரு மாதமும் கிருஷ்ணபட்சத்திலும் சரி, அதாவது வளர்ப்பிறை தேய்பிறை 2 ஏகாதசிகள் ஒரு மாதத்திலே வருவதுண்டு. அந்த 2 ஏகாதசியிலும் நாம் விரதம் இருந்து ஒரு வருட காலம் பூர்த்தி செய்ய வேண்டும். அதாவது வைகுந்த ஏகாதசி என்று வருமல்லவா, அன்று நாம் துவங்கி அடுத்த வைகுந்த ஏகாதசி வரை நாம் இந்த விரதத்தை கடைபிடிக்க வேண்டும் என்று மகரிஷி அவருக்கு எடுத்துரைக்கின்றார். சரி, அதன் விரதத்தை நாம் எப்படி இருக்க வேண்டும் என்று விளக்கமாக அளிங்கள் என்று மகரிஷியிடம் அம்பரீஷன் வினவினார். பிறகு அம்பரீஷா, 3 நாள் விரதம் இருக்க வேண்டும். முதல் தசமி திதியிலே விரதத்தை நாம் துவங்க வேண்டும். தசமியிலே அதிகாலையிலே எழுந்து நாம் பகவானுக்கு செய்ய வேண்டிய கைங்கரியெல்லாம் எல்லாவற்றையும் செய்து முடித்த பிறகு அவனுக்கு நைவேத்தியம் ஆர்த்தியால் அனைத்தையும் செய்து முடித்த பிறகு தீர்த்தத்தையும் ஒரு துளசி தீர்த்தம் வைத்து அவருக்கு பூஜை செய்த பிறகு இந்த பூஜையானது தசமியிலே நாம் துவங்க வேண்டும். தசமி முடிந்த பிறகு மறுநாள் ஏகாதசி. தசமி முழுக்கவும் இருக்க வேண்டும், ஏகாதசி அன்று முழுக்க இருக்க வேண்டும். பிறகு மூன்றாம் நாள் அதிகாலையிலே அந்த பிரம்ம முகூர்த்தத்திலே நாம் நீராடிவிட்டு பகவானுக்கு செய்ய வேண்டிய பூஜை புனஷ்டங்கள் அனைத்தும் செய்து நெய்வேத்தியம் செய்த பிறகு துவாதசியிலே மூன்றாவது நாள் துவாதசியிலே நாம் அவருக்கு அந்த நைவேத்தியத்தை அளித்த பிறகு நம்மளுடைய பூஜையை விரதத்தை இந்த தசமி ஆரம்பித்து துவாதசியிலே முடிக்கின்ற இந்த விரதமானது மிகவும் அற்புதமான விரதம். இதுவே ஏகாதசி விரதம். இந்த விரதத்தை அன்று துவாதசியிலே முடித்து கொள்ள வேண்டும். முதலிலே நாம் பகவானுக்காக வைத்த தீர்த்தம் துளசி தீர்த்தத்தை முதலிலே 3 முறை கிருஷ்ணா, ராமா, கோவிந்தா என்று சொல்லி அவனுடைய நாமத்தை சொல்லி வருகிற பிறகு நாம் பகவானுக்கு அன்னம், நாம் விரதத்தை முடிக்கும்போது அன்னம் சாப்பிடுவதற்கு முன்பு மிக முக்கியமான ஒரு குறிப்பை எடுத்து உரைக்கின்றேன். என்னவென்றால், நாம் இந்த விரதத்திற்கு முக்கிய பலன் என்னவென்றால், யாராவது ஒருவருக்காவது நாம் அவருக்கு அன்னமிட்ட பிறகே நாமும் இந்த விரதத்தை முடித்து நாமும் அன்னத்தை சாப்பிட வேண்டும், விரதத்தை நாம் பூர்த்தி செய்ய வேண்டும் என்ற ஒரு அற்புதமான விளக்கத்தை தருகின்றார். ஏனென்றால் ஏகாதசி விரதம் 3 நாள் இருக்குமேயானால் அது மட்டும் போதாது. பகவானுக்கு மிக முக்கியம் அன்று நாம் ஒருவருக்காவது அன்னம் இட வேண்டும். பிறகு நாம் அந்த விரதத்தை பூர்த்தி செய்த பிறகு பகவானுடைய அருள் என்பது மிக அற்புதமாக நமக்கு முழுமையான பலனை பகவான் அளிப்பார் என்பது இதுவே விதி என்பதும் அருமையாக நாரத மகரிஷி அம்பரீஷனுக்கு விளக்கமாக கூறினார். பிறகு பகவான் அம்பரீஷன் மகரிஷி நாரதர் முனிவருடைய திருப்பாதங்களை வணங்கி, மகரிஷி அவர்களே, நான் தாங்கள் கூறியபடி தாங்கள் சொன்ன முறைகள் படி என்னுடைய விரதத்தை நான் துவங்குகின்றேன் என்று கூறி, இப்படியாக அவன் வைகுண்ட ஏகாதசி அன்று துவங்கினான். 3 நாள் தசமியிலே துவங்கினான். ஏகாதசியிலே முழுமையாக இருந்தான். துவாதசியிலே அதிகாலையிலே நீராடிவிட்டு யாராவது ஒரு பக்த கோடிகளை அழைத்து வந்து அவர்களுக்கும் அன்னமிட்டு இவனும் அவர்களோடு சேர்ந்து இவனும் விரதத்தை பூர்த்தி செய்தான். இப்படியாக 11 மாதங்கள் மிக அற்புதமாக கழிந்தது. கடைசி மாதம், விரதம் முடிக்க வேண்டிய மாதம் அன்று இதே போல தசமியிலே துவங்கினான், ஏகாதசியிலே முழுமையாக இருந்தான். துவாதசி வந்தது, அதிகாலையிலே நீராடிவிட்டு பகவானுக்கு அனைத்தையும் தயார் செய்துவிட்டு யாராவது ஒருவருக்காக எதிர்நோக்கி காத்து கொண்டிருந்தான். வெளியே வந்து உற்று நோக்குகின்றான். அவனுடைய கண்களுக்கு எட்டியவரை எவருமே இல்லை. என்ன செய்வது என்று சற்று தூரம் செல்கின்றான். அப்பொழுது ஒரு மகரிஷி அவர்கள் இவனை நோக்கி வருவதைப் போல தெரிந்தது. உடனே நேரடியாக அவரிடம் சென்றான். பார்த்த உடனே அவரை வணங்கினான். மகரிஷி அவர்களே, தங்கள் திருப்பாதங்களை வணங்குகின்றேன். தாங்கள் என்னுடைய குடிலுக்கு வந்து என்னுடைய ஏகாதசி விரதத்தை தாங்கள் தான் பூர்த்தி செய்ய வேண்டும் என்று கூறுகின்றார். வந்த மகரிஷியாகப்பட்டவர் மிகவும் கோபக்காரர். எதற்கெடுத்தாலும் கோபம் கொண்டு சாபம் இடுபவர். துர்வாசர் முனிவர் என்பது அவருடைய நாமமாகும். துர்வாசர் முனிவருடைய வரமும் தோற்பதில்லை, சாபமும் தோற்பதில்லை. அது போன்ற ஒரு மகா முனி அவர்கள் மூன்று லோகத்திற்கும் எந்த நேரத்திலையும் போய் வருவதற்கு அவருக்கு உரிமை உள்ள ஒரு மகரிஷி. அந்த அளவிற்கு அவருடைய மகத்துவம் வாய்ந்த ஒரு மகரிஷி, பிரம்ம ரிஷி ஆகப்பட்டவர். அப்படிப்பட்ட மகரிஷி அம்பரீஷனுடைய இந்த விரதத்தை நான் ஏற்றுக்கொள்கின்றேன், உன்னுடைய விரதத்தை நான் பூர்த்தி செய்கின்றேன். சரி, நீ எல்லாவற்றையும் தயார் செய்து வைத்துக்கொள், நான் போய் நீராடிவிட்டு பிறகு வருகின்றேன். வந்தவுடனே பூஜையை விரதத்தை பூர்த்தி செய்து நானும் தங்களோடு உணவு அருந்துகின்றேன், உணவு சாப்பிடுகின்றேன் என்று கூறிவிட்டு அவர் நீராட சென்று விட்டார். பிறகு சென்ற துர்வாச முனிவர் பல நேரம் ஆகிவிட்டது, வரவே இல்லை. அந்த முகூர்த்த வேலையாகப்பட்டது, அந்த பிரம்ம முகூர்த்த வேலையாகப்பட்டது முடிகின்ற நேரம் தருவாயில் வந்துவிட்டது. என்ன செய்வது என்றே புலப்படவில்லை அம்பரீஷன். வெளியே வந்து உற்று நோக்குகின்றான். கண்கள் எட்டிய தூரம் வரை அந்த மகரிஷி துர்வாசர் கண்ணுக்கே அவர் தெரியவில்லை. என்ன செய்வது? உடன் இருந்தோர் அனைவரும் கூறுகின்றார், பா மகரிஷி அம்பரீஷா, ஒன்றும் கவலை கொள்ளாதே, மகரிஷி வரும்போது வரட்டும், நீ இந்த விரதத்தை பூர்த்தி செய்ய வேண்டிய நேரம் வந்துவிட்டது. இன்னும் சில துளிகள் நாழிகையே உள்ளது. இந்த நேரத்தை தவறவிட்டால் ஒரு வருட பலனை நீ இழப்பையாக. ஆதலால் இப்பொழுது நீ வெறும் துளசி தீர்த்தத்தை மட்டும் அருந்திவிட்டு இந்த விரதத்தை முடித்துக்கொள். பிறகு மகரிஷி துர்வாசர் வந்தவுடனே அவருடன் சேர்ந்து பகவானுக்கு செய்ய வேண்டிய கைங்கரியம் செய்த பிறகு அவரோடு நாம் உணவு அருந்தலாம் என்று கூறினார். பிறகு அனைவரும் கூறுகின்றனரே என்று அம்பரீஷனும் தயங்கி தயங்கி ஒப்புக்கொண்டு அந்த துளசி தீர்த்தத்தை மட்டுமே கேசவா நாராயணா கோவிந்தா என்று 3 முறை அவன் நாமத்தை சொல்லி அருந்திவிட்டு அந்த பூஜையை பூர்த்தி செய்தான். பிறகு அன்னம் சாப்பிடுவதற்காக பூஜையுடைய கைங்கரியம் செய்வதற்காக காத்து கொண்டிருந்தான். அவன் தீர்த்தம் அருந்திய பிறகு துர்வாசர் சரியாக அந்த நேரத்திலே அவனுடைய குடிலுக்கு உள்ளே நுழைகின்றார். இவன் தீர்த்தம் அருந்தி அந்த விரதத்தை முடிக்கின்ற நேரத்திலே சரியாக உள்ளே நுழைந்து இதை கண்டுவிட்டார், பார்த்து விட்டார். கோபம் கொண்டார், கொதித்தெழுந்தார். அடே படுபாவி அம்பரீஷா, என்னுடைய பேச்சை மீறி எனக்கு நீ வாக்களித்ததை மீறி நீ விரதத்தை முடித்து விட்டாயே, உன்னை என்ன செய்கின்றேன் பார் என்று கோபம் கொண்டார். உடனே அவருடைய பாதத்திலே வணங்கி விழுந்து, ஐயா நேரமாகிவிட்டது, தாங்கள் வரவில்லையே என்பதற்காக செய்த தவறு ஐயா, மன்னித்துக் கொள்ளுங்கள். முடியாது, நீ இத்தகைய வேலை செய்தாயல்லவா, உன்னை நான் வதைக்காமல் விடமாட்டேன், பார் என்ன செய்கின்றேன் என்று கூறி தன்னுடைய ஜடாமுடியிலிருந்து ஒரு புடி முடியை தூக்கி எறிந்தார். எறிந்தவுடனே ஒரு பூதம் கிளம்பி வந்தது. அந்த பூதத்துக்கு ஆணையிட்டார், பூதமே இந்த அம்பரீஷனை கொன்றுவிடு, அவனை வதைத்து விடு என்று கூறுகின்றார். உடனே அந்த பூதமானது அம்பரீஷனை கொல்வதற்காக அவனை நெருங்குகின்றது. அப்பொழுது பகவான் அளித்த அந்த சுதர்சன சக்கரமானது உடனே அங்கிருந்து கிளம்பியது. அம்பரீஷனை கொல்வதற்காக வந்த அந்த பூதத்தை அம்பரீஷனை காப்பதற்காக அவனுடைய ஏகாதசி விரதத்தை அவன் மிக கடுமையாக கடைபிடித்ததற்காக, பகவானுடைய பக்தனுக்காக, பகவானுடைய பாகவதனுக்காக, பகவான் அளித்த பரிசான அந்த சுதர்சன சக்கரமானது கொதித்து எழுந்தது. நேராக சென்று அந்த துர்வாசர் ஏவி விட்ட அந்த பூதத்தை கொன்று தூள் தூளாக்கி விட்டது. பிறகு அந்த சக்கரமானது அந்த பூதத்தை மட்டும் விடவில்லை, என்னுடைய பக்தனை, பகவானுடைய பக்தனை, பாகவதனை கொல்வதற்கு துணிந்தாயே துர்வாசரே, உம்மையும் நான் வதைக்கின்றேன் என்று கூறி அந்த சக்கரமானது துர்வாசரை நோக்கி புறப்பட்டது. அவரை கொல்வதற்காக அவரை கொல்வதற்காக புறப்பட்டு விட்டது. இதை கண்ட துர்வாசர் பயந்து விட்டார். என்ன செய்வது என்று புரியாமல் ஓடுகின்றார், ஓடுகின்றார். பிரம்மலோகம் ஓடுகின்றார், சத்தியலோகம் ஓடுகின்றார், சிவலோகம் ஓடுகின்றார். எங்கு சென்றாலும் எந்த தேவதைகளும் ஐயா எங்களால் தங்களை காப்பாற்ற முடியாது, தாங்கள் இதற்கான தாங்கள் தங்கள் உயிரை காத்து கொள்ள வேண்டுமென்றால் நேராக வைகுந்தம் செல், வைகுந்த லோகனான ஸ்ரீமன் நாராயணமூர்த்தியே மகாவிஷ்ணுவே உன்னை காக்க முடியும் என்று கூறிவிட்டனர். உடனே நேராக வைகுந்த லோகத்தை நோக்கி சென்றார். வைகுந்த வாசா நாராயணா கோவிந்தா பரந்தாமா பரமாத்மா என்று ஓடி அந்த வைகுந்த லோகத்தை நோக்கி ஓடுகின்றார். துர்வாசர் வருவதை கண்ட மகாவிஷ்ணு நாராயணமூர்த்தியாகப்பட்டவர் அவரே வெளியே வந்து விட்டார், வாசற்படிக்கு வந்து விட்டார். வந்து, துர்வாசரே என்ன நடந்தது? ஐயா நாராயணா கோவிந்தா என்ற அவர் பாதத்திலே விழுந்து வணங்கினார். என் உயிரை தாங்கள் தான் காப்பாற்ற வேண்டும். தங்களுடைய சக்கரமானது, சுதர்சன சக்கரமானது என்னை வதைக்க வருகின்றது, அதிலிருந்து தாங்கள் தான் என் உயிரை காப்பாற்ற வேண்டும் என்று கூறுகின்றார். பிறகு தாங்கள் செய்தது தவறல்லவா? ஒரு பக்தனை பாகவதனை தாங்கள் கொல்வதற்கு துணிந்தாய் அல்லவா? அது ஒரு பூதத்தை ஏவி விட்டாய் அல்லவா? ஆதலால் தங்களை காப்பாற்ற என்னாலும் இயலாது. பகவான் அவருடைய வார்த்தைகள் என்னவென்று சொல்வது கூறுகின்றார். துர்வாசரே, உம்மை காப்பாற்ற என்னாலும் முடியாது. உம்மை நீ காத்து கொள்ள வேண்டும் என்றால் என்னுடைய பக்தனான அந்த பாகவதனான அம்பரீஷனுடைய திருப்பாதத்தை, அவனுடைய திருப்பாதத்தில் போய் விழுந்து அவனிடம் மன்னிப்பு கேள். அவனால் மட்டுமே அவன் மன்னித்தால் அவனால் மட்டுமே உன்னை காத்துக்கொள்ள முடியும் என்று கூறுகின்றார். இதை கேட்ட துர்வாசருக்கு ஒன்றுமே புலப்படவில்லை.
ஐயோ, நாராயணனே கைவிட்டு விட்டாரே என்று மீண்டும் ஓடுகிறான். பூலோகத்தை நோக்கி வருகின்றான். நேராக அம்பரீஷனுடைய அவனுடைய குடிலுக்கு வந்து அவன் திருப்பாதத்திலே விழுந்து விட்டான். அம்பரீஷா, நான் செய்தது தவறையா, எப்படியாவது என்னை காத்தருள வேண்டும் என்று கேட்கின்றான். உடனே அம்பரீஷன் நேராக பகவானிடத்திலே சென்று சுதர்சன சக்கரத்திடம் அந்த ஆழ்வாரிடம் சென்று, ஐயா மன்னித்து கொள்ள வேண்டும், நான் துர்வாசரை மன்னித்து விடுகின்றேன் என்று கூறினார். பிறகு அவருடைய பாதத்தை என் பக்தனுடைய பாதத்தில் விழுந்து மன்னிப்பு கேட்ட பிறகு சுதர்சன சக்கரம் அவரை கொல்வதற்கு துணிந்த அவர் சாந்தம் அடைந்து மீண்டும் பழைய நிலைக்கு வந்தது. பிறகு துர்வாசர் இத்தகைய பக்தனையும் பார்க்க முடியாது, இந்த ஏகாதசி விரதத்துக்கு இத்தனை பலனா, என்னவென்று கூறுவது என்று கூறிவிட்ட பிறகு அவர் முதலிலே கிளம்பிய அந்த துவாதசி திதியிலே கிளம்பினார் அல்லவா, ஒரு வருடம் காலம் கழிந்து அதே துவாதசி திதியாகப்பட்டது விரதத்தை முடிக்கின்ற நேரத்திலே தான் மீண்டும் துர்வாசரால் அம்பரீஷன் குடிலுக்கு வர முடிந்தது. ஒரு சுற்று சுற்றி வருவதற்குள்ளே ஒரு வருடம் காலம் ஆகிவிட்டது. பிறகு அதே நாள் வந்ததால் துர்வாசர் அவனிடம், நானே உன்னுடைய இந்த விரதத்தை பூர்த்தி செய்கின்றேன் என்று கூறி பகவானுக்கு செய்ய வேண்டிய கைங்கரியம் அனைத்தையும் செய்துவிட்ட பிறகு ஏகாதசி விரதம் துர்வாசரோடு சேர்ந்து அம்பரீஷன் முடித்து வைத்தார். அம்பரீஷனுக்கு பகவானுடைய பூர்ணத்தமான ஏகாதசி விரதத்தின் பலனை பகவான் அளித்தார், அளித்தார், அளித்தார் என்பது மிகவும் அற்புதமான இந்த நிகழ்ச்சியை அனைவரும் கேட்டு மகிழ்ந்து இத்தகைய முறைப்படி ஏகாதசி விரதத்தை கடைபிடித்து அனைவரும் பகவானுடைய அருளை பெற்று இன்புற்று வாழ எல்லாம் வல்ல ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்மரை வேண்டி கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம். சுபமங்களம், சுபமஸ்து.